ஹரணம பார்வதி பதயே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
காயமே கோவிலாக கடிமணம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மணிமணி லிங்கமாக நேயமே நெய்யும் பாலாய் பூசனை ஈசனார்க்கு போற்றவி காட்டினோமே. பூசனை ஈசனார்க்கு போற்றவி காட்டினோமே. இந்த உடம்பு சரீரம் வந்து கோவிலாகவும் உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா சிவபெருமானாகவும் பஞ்சேந்திரியங்கள் சுவாமியை பூஜை பண்றதுக்காகவும் மனுஷ உடம்பு தரப்பட்டது. அதை யாரால புரிஞ்சுக்க முடியும்னா, நல்ல சத்சங்கம் கிடைச்சா அதை கொஞ்சோண்டு லேசா லபிக்கிறது. சத்சங்கம் இல்லாத போது அது கிடைக்கிறது இல்லை. நல்ல சத்சங்கத்தினால அது உண்டாகிறது. சுவாமியுடைய அனுகிரகம் இருக்கு, குருநாதாளுடைய பிரசாதம் இருக்கு. அப்படி சுவாமி நமக்கு சத்திய பிரதிஜை பண்ணி அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் இந்த திவ்ய க்ஷேத்திரம் சத்தியவாகீஸ்வரம் அப்படின்னு இருக்கக்கூடிய களக்காடு. கலாமரங்கள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு வனம் இது. அதனால இதுக்கு களக்காடு அப்படின்னு பேர். சுவாமி சத்தியவாகீஸ்வர பெருமான் பரிதி நாயகன் அப்படின்னு சுவாமிக்கு பேரு. குலசை நாயகன், திருக்களந்தை பெருமான், வீரமார்த்தாண்ட பெருமான், ராமநாத பெருமான், சுயம்புலிங்கம், சங்கரலிங்கம், நாகபூஷிதன், இதெல்லாம் சுவாமிக்கு பேர். அம்பாள் ஆவுடை நாயகி கோமதி அம்மன். கலாமரம், புன்னை மரம், ஸ்தல விருட்சம். சூரிய தீர்த்தத்திலேருந்து முதலான பன்னெண்டு தீர்த்தங்கள் இந்த க்ஷேத்திரத்துல அமைஞ்சிருக்கு. சத்தியம் எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத சுவாமி அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய க்ஷேத்திரம் அது. நம்மளோட கர்மா தான் அந்த ஜென்மா. நம்மளுடைய கர்மா, நாம இந்த ஜென்மால எதையாவது அனுபவிக்கிறதுக்கு விட்டுட்டோம், அதோட மறிக்கிறோம்னா அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஜென்மாவை சுவாமி தர. பகவான் ஸ்ரீ ராமபிரான் வனவாச காலத்துல சீதா பிராட்டிய எங்க இருக்கான்னு தெரிஞ்சுண்டு அழைச்சிண்டு வரத்துக்கு தன்னுடைய கண்கள்ல தண்ணீர் வந்துட்டு இருக்கிறத சுவாமி இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து நீ என்னை பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி ராமபிரான் வந்து சுவாமியை பூஜை பண்ணி ராமபிரானுக்கு சத்திய வாக்கு கொடுத்தார். அதனால் சுவாமிக்கு சத்தியவாகீஸ்வரர். சீதா பிராட்டி அழைச்சிண்டு வந்த பிற்பாடு சீதையோட சேர்ந்து சுவாமியை பூஜை பண்ணியிருக்கார்.
இந்த திவ்ய கஷேத்திரத்துல சத்தியம் அப்படின்னு சொல்றமே, நம்மளுடைய நினப்பு நம்மளுடைய ஜென்மா. ராமபிரான் கானகத்துக்கு கிளம்புறத தசரதனுடைய மகாமந்திரியான சுமந்திரன் தான் கொண்டு போய் விட்டான். அயோத்தியிலேருந்து காட்டுல கொண்டு போய் அந்த ரதத்துல கொண்டு போய் விடுறான். கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு கிழக்கமா உட்காந்து அழறான். ஒரு சக்கரவர்த்தி திருமகனை அழைச்சிட்டு போய் காட்டுக்கு கொண்டு போய் விடக்கூடிய ஒரு நிலைய எனக்கு கொடுத்துட்ட அப்படின்னு அழறான். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பதினாலு வருஷம் அழறான். தினந்தோறும் காலையில பில்வ இலையை பறிப்பான், சரயு நதியில ஸ்நானம் பண்ணுவான், சிவ பூஜை பண்ணுவான். ராம பாதுகை ராமரா நினைச்சு எந்த இடத்துல கல்லு கிடைக்கிறதோ அந்த இடத்துல ரெண்டு துளசி பத்திரத்தை சாத்துவான். பதினாலு வருஷம் கழிச்சு திருப்பி நான் ரதத்துல என் பிரபுவை நான் தான் அழைச்சிட்டு வரணும்னு பதினாலு வருஷம் காத்துட்டு இருக்கான். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல. ஆனா பாருங்க, சுவாமி நினைக்கணும். சுவாமி நினைச்சா தான் முடியும். பதினாலு வருஷம் ஆச்சு. பகவான் ஸ்ரீ ராமபிரான் புஷ்ப ரதத்துல வந்து இறங்கிட்டார். புஷ்ப ரதத்துல வந்து இறங்குறார். பதினாலு வருஷமா அதே ரதம், அதே குதிரை, அதே மனுஷன் காத்துன்னு இருக்கான். ஆனா பாருங்க, அவனுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. பதினாலு வருஷமா பூஜை பண்ணவனுக்கு பகவான் அந்த பாக்கியத்தை கொடுக்கல. ஏன்னா அந்த சந்தர்ப்பத்துல பரதன் என்ன பண்ணிட்டான்னா, டப்புன்னு ஏறி குதிரையில ஏறி உட்காந்து எங்க அண்ணாவை நான் தான் அழைச்சிட்டு வருவேன். அப்போ ராமபிரான் அந்த ரதத்துல ஏறுறார். அப்படி ரதத்துல ஏறுறத திரும்பி பார்க்கிறார் சுமந்திரனை. முகத்தை பார்த்த உடனே தெரியுது, ஆஹா, இவன் பதினாலு வருஷமா காத்துட்டு இருக்கான், இவனல்லவா நம்மளை அழைச்சிட்டு போகணும், இவனோ பக்தி பூர்வமா ஏறிட்டான், இவனை இறங்குனாலும் அவனுக்கு மனசு சரியில்லாம போயிடும். அப்போ ராமபிரான் ஒரு வாக்கு கொடுத்தாராம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி. அதாவது நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடியதை பகவான் தீர்ப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு கஷேத்திரம். அப்போ நீ கவலைப்படாத, இந்த அவதாரத்துல இல்ல அடுத்த அவதாரத்துல நீ அக்ரூரா நீ தான் ஜனிக்க போற, நீ தான் என்ன எந்த நகரத்துக்கு நகரத்திலேருந்து அழைச்சுன்னு போனையோ அதே மாதிரி நீ தான் என்ன நகரத்துக்கு நீ அழைச்சுன்னு வரப்போட மதுராபுரிக்கு நீ தான் என்ன வந்து திவ்யமான ரதத்துல இதே ரதம் இதே குதிரை இதே ரூபத்தோட இத்தனை நாளைக்கு நீ பண்ணின பூஜையினுடைய பலன், பூஜை பண்றமே பலன் உண்டா, தர்ப்பணம் பண்றமே பலன் உண்டா, அர்ச்சனை பண்றமே பலன் உண்டான்னா நாம பண்ண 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 அத்தனைக்கும் உண்டு பலன், சத்தியமா கிடைக்கும். ஆனா காத்துன்னு இருக்கணும், உடனே கிடைக்காது. இத்தினூண்டு விதைய நடுறோம், சின்ன விருட்சமா இருந்தா நாலு நாள்ல வந்து விடுறது, பெரிய தென்னை மரமா இருந்தா என் புத்திரன் என் பேரன் அவன் பயன்பட்டுக்கிறான்.
அப்படியே அது வம்சா வம்சம் வம்சம் என்ன காரணம்? அதனால சத்தியத்தை பகவானே அவனுக்கு சொன்னாராம், நீ கவலைப்படாதரான்னு அடுத்த ஜென்மா கொடுத்தாராம். அது மாதிரி இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணா சுவாமி சத்தியமான வாக்கு கொடுத்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். தேவாளுக்கு அனுகிரகம் பண்ணுவார். தேவர் பெருமான்னு பேர். தேவாளுக்கும் அசுராளுக்கும் ஒரு சந்தர்ப்பத்துல பெரிய யார் பெரியவா அப்படின்னு ஒரு யுத்தம் ஏற்படுறத தேவாலனா நான் காப்பாத்துறேன் அப்படின்னு கிளர்ந்தெழுந்த ஜோதி. அதனால கிலாலிங்கம். சுவாமி ரொம்ப அற்புதமான மூர்த்தி. இசைத்தூண்கள், அழகான சிற்பங்கள், பெரிய கோவில். வீர் வீரமார்த்தாண்ட மகாராஜாவனால கோவில் கட்டித்தரப்பட்ட பிரம்மாண்டமான பெரிய கோவில்ங்கிற ஒரு பெரும் பேர். பச்சை நதிங்கிற நதி ஓடுறது, பொதிகை மலை பின்னாடி இருக்கு. சுவாமி அழகா இருக்கார். ஜென்மாவில ஜென்மாவனோட குறைகள் எல்லாவற்றையும் தீர்த்து அருள் புரியக்கூடிய அற்புதமான ஒரு திவ்ய கஷேத்திரம். இந்த திவ்ய கஷேத்திரத்தினுடைய ஒரு அனுகிரகம் நமக்கு இருந்தால்தான் இன்னைக்கு நாம சுவாமியை பார்க்கிறோம். சுவாமியினுடைய பிரசாதம் நமக்கு உண்டாகிறது. அற்புதமா ஆனந்தமா தரிசனம் பண்ணிட்டு வர போறோம். சுவாமியினுடைய பிரசாதமே அனுகிரகம். ஹர நம பார்வதி பதஜே.
ஹரஹர மகா
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி.